பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் 18 சித்தர்களில் ஒருவரான கடுவெளி சித்தர் பற்றி காணவிருக்கின்றோம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி என்பது கடுவெளி சித்தர் இயற்றிய ஒரு பாடல். அதாவது இறைத்தன்மையானது ஒன்றும் இல்லாமல் இருக்கும் ஒன்று என்பது இந்திய ஆன்மீக மரபில் பல மெய்யுணர்வாளர்களால் வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஒன்றுமற்ற ஒன்று என்ற சத்தியத்தின் கருத்தையே தமிழ் சித்தர்கள் சூனியம், வெட்டவெளி, சும்மா என்ற வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்துகின்றனர். விரிந்து பரந்த இந்த வெட்டவெளியில் தவழும் பேரின்பத்தையே பரவெளி என்று அழைப்பார்கள். எனது, உனது, நமது என்ற இருப்பு நிலைகளை கடந்த நிலையே பால் என்று அழைக்கப்படும் வெட்டவெளி என்று பல சித்தர் பாடல்கள் குறிப்பிடுகின்றன. சித்தர்களின் கோட்பாட்டு பெயரான வெளி என்பதையே பெயராக கொண்டு அழைக்கப்பட்டவர் கடுவெளி சித்தர். இவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் ஏதும் இதுவரை கிடைக்கவில்லை. எனினும் கூட இந்த பெயரின் சிறப்பால் இவர் தனித்தன்மை பெறுகிறார். மேலும் சித்தர்கள் என்பவர்கள் போதை பிரியர்கள், கஞ்சா அடிப்பவர்கள் என்ற சர்ச்சைக்கு சாட்டியடி தருவது போல் குடிக்கும் போதைக்கும் எதிராக இவர் பாடல் புனைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கஞ்சா புகை பிடியாதே, வெறிகாட்டி மயங்கிய கட்குடியாதே என்று தொடங்கும் இவரது போதை எதிர்ப்பு பாடலை விட பாமரர்களிடம் பிரபலமானது இவரது நந்தவனத்தில் ஓர் ஆண்டி பாடல்தான். வாருங்கள், இவரை வணங்கி காகபுஜண்டரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.